வணக்கம். Sathyamithran செய்திகள் வாசிப்பது அன்புமலை. திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் வட்டம் கடம்பத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட இலுப்பூர் கிராமத்தில் நீர்வழி பாதைகளை சரியாக பராமரிக்காததால் மழைக்காலங்களில் அவதிக்குள்ளாகும் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள். இலுப்பூர் கிராம பஞ்சாயத்துக்குட்பட்ட ஐந்தாவது வார்டு. இந்த வார்டில் இதுவரையில் அரசின் எந்தவிதமான திட்டங்களும் நிறைவேற்றப்படாமல் கிடப்பில் கிடக்கிறது. ஐந்தாவது வார்டு நுழைவு பகுதியில் இருக்கும் ஒரு கல்வெட்டு மதகு பாலம் தண்ணீர் செல்லக்கூடாத அளவிற்கு மூடப்பட்டுள்ளது. அதை சரி செய்து அதை உயர்த்தி கட்டி மக்களின் பயன்பாட்டிற்கு பெரும் அவசியமாய் இருக்கின்ற பாதையை சரி செய்து தரக்கோரி பலமுறை கிராம சபை கூட்டங்களிலும் அதில் கலந்து கொள்ளும் அதிகாரிகளிடத்திலும் பலமுறை வலியுறுத்தியும் இதுவரையும் எந்த பயனும் இல்லை. இதனால் மழைக்காலங்களில் நீர்வரத்து அதிகரிக்கும் போது தண்ணீர் செல்லும் பாதையை தடுத்து கால்வாய் கட்டப்பட்டுள்ளதாலும் தண்ணீர் செல்ல முடியாமல் வேறு பாதையை நோக்கி தண்ணீர் செல்வதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகின்றனர். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தண்ணீர் செல்லும் அந்த மதகு பாலத்தை உயர்த்தி கட்டியும் தண்ணீர் செல்லும் பாதையை சீர்படுத்தி தர வேண்டும் என்பது பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. சேலம் மாவட்டத்தில் மகாகவி பாரதியார் நூத்தி நாற்பத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழா பாரதி அறக்கட்டளை அமைப்பு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதில் பாரதியார் அறக்கட்டளை நிறுவன தலைவர் திரு ஜே எம் பூபதி அவர்கள் பாரதியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இதில் ஏராளமான அறக்கட்டளை நிர்வாகிகள், பொதுமக்கள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். Sathyamithran செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். ஜல்லி எம்சன் விலை உயர்வை கண்டித்து இன்று சேலம் கோட்டை மைதானத்தில் கொட்டும் மழையிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அதன் விலையை குறைக்க வலியுறுத்தி சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. Sathyamithran செய்திகளுக்காக செய்தியாளர் தீனு அரவிந்த். சேலம் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மற்றும் சேலம் மாவட்ட அனைத்து வியாபாரிகள் இணைந்து நடத்தும் தமிழகம் தழுவிய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் சேலம் மாநகராட்சி அலுவலகம் பின்புறம் உள்ள கோட்டை மைதானத்தில் நடைபெற்றது. இதில் வணிகர் மீதான வரிச்சுமையை உயர்த்தி வணிகர்களின் வாழ்வாதாரத்தை சுரண்டி கொண்டிருக்கும் மத்திய மற்றும் மாநில அரசு மற்றும் சேலம் மாநகராட்சியை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசின் கடைகள் வாடகை மீதான பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிப்பை திரும்ப பெற வலியுறுத்தியும், சேலம் மாநகராட்சி வணிக நிறுவனங்களுக்கு சொத்து வரி பல மடங்கு உயர்த்தியதை திரும்ப பெற வலியுறுத்தியும், மாநில அரசு கொண்டு வந்துள்ள ஆண்டுதோறும் ஆறு சதவீத கூடுதல் வரி விதிப்பை ரத்து செய்ய கோரியும், வணிக உரிமை கட்டணம் உயர்வு மற்றும் தொழில் வரி உயர்வினை ரத்து செய்ய கோரியும், வணிக நிறுவனத்திற்கு குப்பை வரி வரலாறு காணாத அளவிற்கு உயர்த்தப்பட்டதை திரும்ப பெற கோரியும், வணிகர் நிறுவனங்களுக்கான மின் கட்டணத்தை உயர்த்தி கொண்டிருப்பதை ரத்து செய்ய வேண்டிய கோரிக்கைகளையும் வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தஞ்சாவூரில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசின் கடைகளின் வாடகை மீதான பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிப்பை திரும்ப பெற வேண்டும், மாநில அரசு ஆண்டுதோறும் ஆறு சதவீதம் கூடுதல் சொத்து வரி விதிப்பை திரும்ப பெற வேண்டும், வணிக உரிமை கட்டண உயர்வு மற்றும் தொழில் வரி உயர்வை ரத்து செய்ய வேண்டும், குப்பை வரி மாநிலம் முழுவதும் ஒரே சீராக அறிவித்திட வேண்டும், மாதாந்திர மின் கட்டணம் அமலாக்கம் நடைமுறைப்படுத்த வேண்டும், வணிக உரிமை மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பித்தலை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டி வணிகர்கள் கண்டன கோஷம் எழுப்பி பதாகைகளை ஏந்தி நூற்றுக்கும் மேற்பட்ட வணிகர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன். சேலம் லீ பஜார் பகுதி மற்றும் அரிசி பஜார் பகுதிகளை இணைக்கும் வகையில் திறந்து வைக்கப்பட்டு செயல்பட்டு வரும் மேம்பாலத்தின் முகப்பில் கொண்டாலம்பட்டி பைபாஸ் பகுதியிலிருந்து புதிய பேருந்து நிலையம் செல்வோர் பயன்பாட்டிற்காக அமைக்கப்பட்ட பிரம்மாண்டமான வழிகாட்டி பலகை பாலம் திறக்கப்பட்ட சில நாட்களிலேயே கீழே இறங்கிய நிலையில் போக்குவரத்திற்கு இடையூறு, பொதுமக்கள் மற்றும் அப்பகுதி வியாபாரிகளின் அன்றாட செயல்பாடுகளுக்கு பெரும் இடைஞ்சலாகவும் பல ஆண்டுகளாக சாலையின் ஓரத்தில் கிடத்தப்பட்டிருந்தது. இது குறித்து நமது சத்தியமித்திரன் செய்திகளில் கடந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி நாம் இதை பற்றி செய்தி வெளியிட்டிருந்தோம். தற்போது நமது தொடர் முயற்சிகளின் பயனாய் நேற்று பதினொன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை முதல் அந்த வழிகாட்டி பலகை மீண்டும் அந்த பாலத்தின் முகப்பில் அமைக்கும் பணிகள் நடைபெற்றது என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சேலம் மாவட்ட சிறப்பு செய்தியாளர் சரவணன்.